ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட ரெசிபியில் ஒரு புது ஐட்டம். அந்த ஐட்டம் வந்து Avocado வச்சு பண்ண போகிறேன். இந்த Avocado நம்ம யூஸ்வலாக ஸ்மூத்தியில் தான் போட்டு குடிப்போம் இல்லைங்களா? ஆனால் எப்பவுமே ஸ்மூத்தி குடிச்சிட்டு இருந்தால் போர் அடிச்சிரும். இங்கே நிறைய Avocado கிடைக்கும். எல்லாமே மெக்சிகோவில், மெக்சிகோ வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால இம்போர்ட் பண்ணி இங்கே நிறைய அவைலபிலிட்டி இருக்கும். இதில் குட் கொலஸ்ட்ரால் நிறைய இருக்குன்றதுனால அடிக்கடி சாப்பிட்றது நல்லது. அதனால் நாங்கள் வந்து குவாக்கமோல் அப்படின்னு ஒரு மெக்சிகன் ஐட்டம், அதை வந்து செஞ்சு சிப்ஸோடு சாப்பிடுவோம். இந்த ஐட்டம் வந்து நம்ம சமைக்க போகிறது இல்லை, அப்படியே செஞ்சு அப்படியே சாப்பிட போகிறோம். இது செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து நான் மூணு Avocado வச்சுருக்கேன். இது வந்து நாலு பேர் அஞ்சு பேர் கூட சாப்பிட்லாம். மூணு அவக்காடோக்கு காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்க போகிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய வெங்காயம் தேவையில்லை, நான் பாதி வெங்காயம் தான் யூஸ் பண்ண போகிறேன். புளிப்புக்கு வந்து பாதி லெமன் லைம். எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல நீங்கள் கட் பண்ண வேண்டியது வந்து Avocado. ஏன்னா இந்த அவ இந்த இப்போ நான் காமிச்ச எல்லா ஐட்டத்துலேயும் அவக்காடோவை மட்டும்தான் நீங்கள் நல்லா மேஷ் பண்ண போகிறீங்க, ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி பண்ண போகிறீங்க. மற்ற ஐட்டம் எல்லாம் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட போகிறீங்க. எல்லாத்தையுமே மேஷ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால ஃபஸ்ட்டு Avocado கட் பண்ணி அதை மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் எல்லாம் அதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நான் காட்டுறேன். பொதுவாக Avocado காயாக இருக்கும்போது நல்லா பச்சை கலரில் இருக்கும். இந்த ஸ்கின்னே பச்சை கலரில் தான் இருக்கும். பழுத்ததுக்கப்புறம் மொத்தம் கருப்பு கலரில் மாறிடும். ப்ளஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காம்பு அட்டாச் ஆகிற இடத்துல எடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்துடும். உள்ளேயும் பச்சை கலரில் இருக்கும், தெரியுதுங்களா? ப்ளஸ் வந்து பழம் டச் பண்ணும்போது ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த ஸ்கின் வந்து ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். நீங்கள் ஸ்பூன் போட்டு வழிச்சு எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போது உள்ளே இருக்கிற இந்த Avocado சீடை வந்து நீங்கள் இப்படி கத்தியை வச்சு திருப்புனீங்கனாலே வந்துடும். ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு எடுக்க தேவையில்லை. இதை இப்படி வெளியே புல் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த அவக்காடோவை நான் பாதியாக கட் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஈஸியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற Avocado எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா அழகான லைட் க்ரீன் கலரில், கருப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்றைக்கி தான் இது பழுத்திருக்குன்னு அர்த்தம்.
இந்த ஸ்கின்னை வந்து நீங்கள் எடுத்தாலே வந்துடும். அழகாக வந்துருச்சு பாருங்கள், கஷ்டமே இருக்காது. நான் இதை மேஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே உப்பும் போட்டுக்கிறேன். ஸோ இந்த உப்பு கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போது நல்லா மேஷ் பண்ணிடலாம். இப்போது மற்ற வெங்காயம், தக்காளி, மிளகாலாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது லெமன் வந்து இந்த மேஷ் பண்ணி வச்சுருக்கிற அவக்காடோவில் இதை புழிஞ்சிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ மற்றது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சில பேர் கொத்தமல்லி கூட போட்டுக்குவாங்க. நம்மக்கிட்ட கொத்தமல்லி இப்போ இல்லை, அதனால் இது மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் சுத்தமாக மிளகாவே போட மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு காரமே பிடிக்காதுன்றதுனால. நம்மளுக்கு கொஞ்சம் காரமாக புளிப்பு எல்லாம் கலந்து இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சூப்பராக குவாக்கமோல் ரெடி ஆயிடுச்சு. இந்த குவாக்கமோல் யூஸ்வலாக இந்த மாதிரி கார்ன் சிப்ஸோட தான் சாப்பிடுவாங்க. இது வந்து மெக்சிகன் ரெசிபின்றதுனால மெக்சிகோவில் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நாம் எப்படி குழம்பு வந்து சாதத்தோடு சாப்பிட்றோம் அந்த மாதிரி இந்த குவாக்கமோலுக்கு இந்த கார்ன் சிப்ஸ் தான் பர்ஃபெக்டான மேட்சுன்னு இங்கே வச்சுருக்காங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து நீங்கள் இந்த சிப்ஸோடு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கரெக்டான உப்பு காரம் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பசியாக இருக்கும்போது ஏதோ யூஸ்லெஸ்ஸாக சாப்பிடாம ஹெல்த்தியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக் இது. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.